Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ டிடிவி தினகரன் ராமதாஸ் சந்திப்பு பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி அதிமுக வர வச்சு அதில் கணிசமான இடங்களை பார்த்தீங்கன்னா அமமுக ஜெயிக்குது, பாஜக ஜெயிக்குதுன்னா அதிமுக எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்கி எதிர்க்கட்சி ஒரு அந்தஸ்தில் போயிடலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜக திட்டம் போட்டிருக்காங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா டிடி தினகரன்ட்டே அதிமுக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓபிஎஸ்ட கட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, சசிகலாட்டையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ டிடி தினகரன்ட்ட போகுமான்னு எல்லாருக்குமே சந்தேகம் இருக்குது. அமமுக கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு ஏ அதிமுகவில் இருக்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பக்கம் வர வைக்கிறதுக்கு வர வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இது எப்போ நடக்காதுன்னா அதிமுகவில் இருக்கவங்க எப்போ வர மாட்டாங்க, ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்தால் வ வந்திருக்க மாட்டாங்க. இப்போ ஜெயலலிதா எம்ஜிஆர் இல்லை, ஸோ டிடிவி தினகரன் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டெல்லி பிரதிநிதியாக அடுத்து மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா சசிகலா கவனிச்சுக்க வாய்ப்பு இருக்குது. மகாராஷ்டிராவில் எப்படி நடந்துச்சோ ஏக்நாத் ஷிண்டே எப்படி கட்சியை கைப்பற்றணும் அதே பாண்டில் பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் ஓபிஎஸ் சசிகலா கைப்பற்றதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்கதா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.